யோவான் பதினாலாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். சமாதானத்தை உங்களுக்கு வைத்துப் போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். விளக்கம்: ஆண்டவர் நமக்கு அளிக்கும் மன அமைதியானது மிக உயர்ந்ததாகும். அவர் வைத்து போயிருக்கிற சமாதானத்தை இயேசுவை தம் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்கிறோம். எத்தகைய துன்பங்கள் போராட்டங்கள் வந்தாலும் இத்தகைய சமாதானம் நம்மை விட்டு நீங்காது. கர்த்தருடைய சமாதானம் நம் இருதயங்களை ஆளக்கடவது. ஆமேன்.
John chapter fourteen, verse twenty-seven. Peace I leave with you, my peace I give to you. Amen.